நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வர இருக்கிற மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மஹால் மினி ஹால்ல நானும் ஹரிபிரசாத் சர்மா சாரும் உங்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, எல்லா கிரகங்களும் சேர்ந்து மீன ராசியில வருது, இதற்கு என்ன பலன், சில நேரங்கள்ல தர்க்கங்களும் கூட, இது எல்லாத்தையும் கண்டு களிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். ஸோ இன்னைக்கு சாயந்தரம் வாணி மஹாலில் மாலை ஆறு மணிக்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் சந்திக்க போகிறோம். நானும் ஹரிபிரசாத் சர்மா சாரும் சனிப்பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம ஹைலைட் பண்ணி பேச போகிறோம். அண்ட் உங்களுக்கு பிடித்தமான கிரி தான் எங்களுக்கு ஆங்கராக இருக்கார். ஸோ அவர் உங்கள் சார்பாக கேள்வியும் கேட்பார், நீங்களும் நேரில் வந்து கேள்வியெல்லாம் கேட்கலாம். அண்ட் இது வந்து இந்த சனிப்பெயர்ச்சி மட்டுமல்லாமல் மற்ற ஜோதிட சம்பந்தமான விஷயங்களும் நம்ம கண்டிப்பாக பேசலாம். So we are so excited to meet you there. கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் வேறு ஏதாவது அஜெண்டா இருந்தால் கூட அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வாணி மஹால் வாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு? அதே தான், சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, அலைச்சல் அதிகமாக இருக்கும். அண்ட் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான அலுவலக ரீதியான இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் இன்னைக்கு கையெழுத்து போடணும்னா ச செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு மனசுல கிளேசங்கள் இல்லாமல் நம்ம பார்த்து கொள்ளலாம். இந்த விஷயம் எனக்கு ஏதோ கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னா தயவு செஞ்சு அதை இன்னைக்கு பண்ணாதீங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்லா முன்னேற்றத்தை தரும். சந்திரன் வந்து பாக்கியத்துல இருக்காரு. அண்ட் உங்களுக்கு ஆறு குடைய சுக்கிரன் லாபத்துல ராகுவோட இருக்கார். செம்மையா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு டைமு. ஸோ ஷேர்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாஸும் வராது. அண்ட் வியாபாரிகளுக்குமே ரொம்ப நல்ல டைம். ஒரு மணி மேக்கிங்கான ஒரு நாள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ரிஷபராசிக்கு இந்த நாளை சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரன் நல்ல நாள்லயே உங்களுக்கு குழப்பம் இருக்கும், இதுல சந்திராஷ்டமம் கேட்கவே வேண்டாம். அண்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் எதுலேயுமே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஏதாவது ஒரு காரணத்துக்காக நமக்கு மனசுல சின்ன சங்கடங்கள் வந்து போகலாம், பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட தூர பயணங்கள் காத்திருக்கிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு எல்லா விதத்திலையும் அனுகூலமாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன ஒரு பிரயாணங்களோ இல்லை அலைச்சல்களோ இன்னைக்கு இருக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று ஏகாதசி பெருமாளை வணங்குறது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். அதுவும் எட்டாம் இடத்துல இருக்கார். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான கவனம் இருப்பது நல்லது. இன்னைக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். நீங்க வெளியூர் பிரயாணம் எல்லாம் பண்றீங்கன்னா உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றவும். கன்னிராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவும் சண்டை சச்சரவுகள் இல்லாமலேயும் ஒரு சுமூகமான நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்னைக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படும். சில விஷயங்களில் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொருளாதார ரீதியாக. துலாம் ராசி அன்பர்கள், எடுத்த காரியங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடியும். காரியம் சித்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த இடத்தில் பண உதவியும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நண்பர்களிடத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். இன்று பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என்றாலும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். ரொம்ப உடம்பு முடியாம இருந்தவங்க கூட ஓரளவுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன் வேலை செய்கிற இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியான சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம், துர்கா பூஜா நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாகவே இருப்பார். என்று நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். புதிய வியாபார தொடக்கங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமை விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கி மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம்.
கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். சனி பகவான் ராசியில் உங்களுக்கு அமர்ந்திருப்பது சில சமயங்கள்ல நமக்கு சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆஹ் இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு அலர்ஜி, ஒவ்வாமைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளியிலெல்லாம் போறீங்க சாப்பிட்றீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும்.